கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 6ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். மத்தேயு 17:21 பார்க்கிறோம். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே அவருடைய ஊழியர்கள் பற்றி ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. அவர்கள் பிசாசை துரத்த முயற்சி செய்தும் அது போகவில்லை என்று சொல்லி முறைப்பாடு வருகிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து அதை அதட்டி பிசாசை துரத்தி விட்டார். அப்பொழுது எவ்வாறு நடந்தது என்று கேட்ட பொழுதுதான் இயேசு கிறிஸ்து அந்த பயிற்சியை சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. அவைகளுக்கு மேலே ஒரு பயிற்சி வகுப்பு தான் நடந்தது. இந்த இடத்துல ஆண்டவர் அதை பயிற்றுவிக்கிறார். இப்போ பிசாசின் கிரியைகள், அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய தந்திரங்கள், அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். இப்போ இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், பிசாசும் ஒரு காலம் தேவதூதனாய் இருந்தபடியினால தேவனுடைய காரியங்களை அவன் அறிந்திருக்கிறான். அதனாலே அவனுக்கு அது இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இடைவிடாமல் ஜெபிக்கின்ற ஜெபமும் உபவாசமும் தேவனுடைய சமூகத்தில் இருந்து ஒரு வல்லமையை பெற்று தருகிறது என்பதை அவன் அறிந்திருக்கிறான். அதனால் தான் ஜெபிக்கிறவர்கள் உபவாசிக்கிறவர்களோட பிசாசானவன் யுத்தம் பண்ணுவதற்கு தயங்குவதற்கு காரணம் அதுதான். அதனால் தான் அவர்கள் பிசாசுக்கு எதிராக போராடும் பொழுது அவன் அந்த இடத்தை விட்டு ஓடிப்போய் விடுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல பலவிதமான சூழ்நிலைகளுக்குள்ளே சிக்குண்டு போகின்ற ஜனங்களுக்கு வெறும் ஜெபம் மாத்திரம் உதவாது, வெறும் ஊழியக்காரர்களுடைய ஆசீர்வாதங்கள் மாத்திரம் உதவாது. அந்த ஜனங்களும் ஜெபிக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான விடுதலையை காண முடியும். அப்பொழுது அவன் ஓடிப்போவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த இடத்திலே ஜெபத்திற்கும் உபவாசத்திற்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். எங்களையும் மற்றவர்களையும் பிசாசின் கட்டுக்களில் இருந்து, கண்ணிகளில் இருந்து விடுதலையாக்குவோம். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள பரலோக தகப்பனே, ஐயா, ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் பிசாசானவனை துரத்த முடியாது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். பலவிதமான நெருக்கடியான சூழ்நிலைகளோடு வாழ்கின்ற மனுஷருக்கு அவர்களை விடுதலை ஆக்குவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறதிலும் உபவாசிப்பதிலும் அதிக நேரத்தை சிரத்தையோடு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான பலத்தை தாருங்கப்பா. இன்னும் எங்களை ஊக்கப்படுத்துங்கப்பா. மற்றவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு ஊழியர்களையும் ஆசீர்வதியுங்கப்பா. அவர்கள் நீண்ட நேரம் ஜெபிக்கவும் உபவாசிக்கவும் வாய்ப்புகளை தாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என அன்பானவர்களை, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. நீங்களும் இணைந்து கொள்ள உங்களையும் அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.